இதோ வந்துட்டேன், அதோ வந்துட்டேன், நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி இருந்த சூப்பர் ஸ்டாரே அமைதியாயிட்டார். ஆனால் வந்து தளபதி விஜய் வந்து இளைய சூப்பர் ஸ்டார் வந்து வந்துட்டேட்டார். அரசியலில் குதிச்சிட்டார், கொடி அறிமுகம் பண்ணிட்டார். வாழ்த்துக்கள். யார் வேணாலும் வரலாம், தப்பு கிடையாது. இந்திய குடிமகன் யாராக இருந்தாலும் அந்த இது வந்ததுக்கப்புறம், ஏஜ் வந்ததுக்கப்புறம் வாக்களிக்கிற உரிமை வந்துருச்சுனாவே அரசியலுக்கு வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதை வரவேற்போம் கண்டிப்பாக. மக்களை ஏமாற்றாமல் நான் வந்துடுவேன் வந்துடுவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காமல் நான் வருவேன் அப்படிங்கிற நான் ஒரு இதை வச்சு வந்துட்டார். அதை வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா சரி வந்துட்டார், கொடியை அறிமுகம் பண்ணிட்டார், மாநாடு நடக்க போகுது. இப்போ வெற்றிடம் இருக்கா? ரஜினி சொன்ன மாதிரி வெற்றிடம் இருக்கா அப்படின்னா வெற்றிடத்தை உருவாக்கணும். வெற்றிடம் இல்லை, புதுசாக இனிமேல் வெற்றிடத்தை உருவாக்குனா தான். அது என்ன வெற்றிடங்கிறத வந்து விஜய் தான் கண்டுபிடிக்கணும், அதை உருவாக்கணும். அதுக்கு வந்து நிறைய ராஜதந்திரம்லாம் வேணும், அரசியலுக்கான ராஜதந்திரம்லாம் வேணும் கண்டிப்பாக. அது எப்படின்னு சொல்லி போக போக தான் தெரியும். ஆனால் சமூக ஊடகத்தில் பார்த்திங்கன்னா அவரை போட்டு பாவம் வறுத்து எடுக்கிறாங்க. அது சரியில்லை, இது சரியில்லை, கட்சி கொடியில் அந்த சின்னம் வந்துடுச்சு, இந்த சிம்பல் வந்துடுச்சு, அவர் காருக்கு வந்து டேக்ஸ் கட்டலை, அப்படியாக்கு இப்படியாக்கு வருது, மக்களுக்கு என்ன செய்ய போகிறாரு, தேச துரோகம் பண்ணிட்டாரு, அது இதுன்னு வறுத்து எடுக்கிறாங்க. ஏன் அப்படி? வரட்டுமே, அவருக்கும் உரிமை இருக்குல்ல, வரட்டும். எல்லாமே பெர்ஃபெக்டாக எல்லாம் வந்து செஞ்சிடறாங்களா? வந்தோடனே காந்தியாக வர முடியும்? எல்லாருமே மனுஷன் தானே, சின்ன சின்ன தவறுகள் இருக்க தான் செய்யும். அதை அந்த குறைகளை வந்து அவங்க களைஞ்சிக்குவாங்க. கொஞ்சம் நம்ம வந்து கொஞ்சம் பொறுத்துக்கலாம். கட்சி ஆரம்பிக்கட்டும், ஒரு 6-7 மாதம் இல்லை ஒரு வருஷம் கூட போகட்டுமே, எப்படி இருக்குது அவருடைய பேச்சு, அவருடைய செயல்பாடுகள், அதெல்லாம் எப்படி இருக்குது, மக்களை எப்படி அவர் அணுகிறாரு, அதெல்லாம் வந்து பார்த்துட்டு தான் சொல்லணும். எடுத்த உடனே ஒருத்தரை வந்து பொத்தாம் பொதுவாக வந்து குறை சொல்லக்கூடாது. அப்புறம் அரசியலை சுத்தப்படுத்தணும், அரசியல் சரியில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் வந்து நமக்கு லாயக்கு கிடையாது. நம்ம சொல்கிறதுக்கு நமக்கு தகுதி கிடையாது. வரணும், எல்லாருமே வந்து அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கொஞ்ச நாள் பொறுமையாக பார்க்கணும். பார்த்ததுக்கப்புறம் தான் அதை சொல்லணும் அதையுமே. அதனால் வந்து இப்போது அது மட்டும் இல்லாமல் விஜய் வந்து இப்போ பணம் நம்மக்கிட்ட இருக்குது, நம்ம வந்து சம்பாரிச்சிருக்கோம், நிறைய கோடிக்கணக்கில் இருக்குது அப்படின்னு சொல்லி பணத்தை மட்டும் நம்பக்கூடாது, ரசிகர்களை மட்டும் நம்பக்கூடாது. முக்கியமாக அதாவது வந்து ஒரு கடின உழைப்பு இருக்கணும், ஒரு தியாக மனப்பான்மை இருக்கணும், ஃபீல்டு ஒர்க் பண்ணணும், அவரும் பண்ணணும், அவரை சார்ந்த ரசிகர்கள் கட்சி நிர்வாகிகளாக இருப்பாங்க, அவங்களும் பண்ணணும். ஒரே நாளில் எதுவும் கிடச்சிடாது. அரசியல் கணக்கெல்லாம் போட்டு பார்க்கணும், சும்மா கிடையாது. பார்ட் டைம் பாலிடிக்ஸ்லாம் பண்ணால் வேலைக்கு ஆகாது. இங்கே வந்து அண்ணாமலைங்கிற அரசியல்வாதியையும் சீமான்கிற அரசியல்வாதியையும் பார்த்து நொந்து நூடுல்ஸாக போய் எல்லாமே இருக்கிறாங்க. அரசியல் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாலேயே இவ்வளோ ஆர்ப்பாட்டங்கள், வெற்று கோஷங்கள்லாம் பார்த்து மக்கள் சலிச்சு போயிருக்கையில் விஜயோட வருகை வந்து ஒரு நல்வரவு தான், ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயந்தான். கண்டிப்பாக விஜய் வந்து ஒரு நாகரிகமான அரசியல் பண்ணுவாருன்னு கண்டிப்பாக நம்புவோம். ஏன்னா அவர் இது வரைக்கும் அவரோட பேச்சு துணிகள்லாம் பார்த்திங்கன்னா கரெக்டாக தான் இருக்குது. யாரையும் குறிப்பிட்டு அந்த மாதிரிலாம் இது பண்ணல. வாங்க, அதே மாதிரி வந்து கட்சியில் வந்து ஃபீல்டு ஒர்க் கண்டிப்பாக பண்ணணும். இன்னொன்று வந்து இந்த மாநாடு, இன்னும் பழைய அந்த அந்த மேடை பேச்சுக்கள், அந்த மாநாடுகள், இதெல்லாம் தேவையானு கொஞ்சம் யோசிங்க. இது வந்து ஊடகம், சமூக ஊடகம், சோசியல் மீடியா அதிகமாக இருக்கிறது. சும்மா மறுபடியும் போட்டு அப்புறம் அதுலேயும் உங்களை 1008 குறைகள் கண்டுபிடிப்பாங்க. அதுக்கு மாற்று அரசியலை பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஒரு ஜென்டிலான அரசியலை பண்ணலாம். அது ஒரு வெற்றிடம் காலியாக இருக்க மாதிரி இருக்குது. அரசியலை, ஆட்சி கிடையாது, அரசியலை. அடுத்தவங்களை யாரையும் ஒரு காழ்ப்புணர்ச்சியை பேசுகிறது, தனிப்பட்ட மனிதர்களை வந்து தாக்குறது, தனிப்பட்ட இதில் தாக்குறது, அப்படிலாம் இல்லாமல், அதே மாதிரி இந்த மேடை அது இதுன்னு போட்டுக்கிட்டு, மாநாடு அது இதுன்னு போட்டுட்டு எல்லாரையும் பொதுமக்களுக்கு இடைஞ்சலை கொடுத்து, உங்கள் கட்சி நிர்வாகிகளுக்கும் இடைஞ்சலை கொடுத்து, அவங்களுக்கும் செலவுகளை அவங்களையும் இழுத்து விட்டு, அந்த மாதிரிலாம் இல்லாமல், இப்போ தான் நான் இந்த மாதிரி ஒரு மீட்டிங் நடத்தியிருக்கேன், இப்போ ப்ரெஸ் மீட் வைக்க போகிறேன் அப்படின்னு ஒரு கட்சி ஆஃபீஸ்லேருந்து லைவில் போட்டிங்கன்னாவே எல்லாமே அங்கே போய் அங்கங்கே போய் சேர்ந்துடும். இதுக்கெல்லாம் போட்டு நான் பாரு, நான் காட்டுறேன் பாரு, என்னோடய கூட்டத்தை காட்டுறேன் பாரு அப்படிலாம் சொல்ல வேண்டியதே கிடையாது. உங்களுடைய இலக்கு எதுன்னு நீங்கள் நிர்ணயிச்சிருப்பீங்க, அது உங்களுக்கு தெரியும். அதுக்கு என்னென்னா நீங்கள் கடுமையாக உழைக்கணும். சோசியல் மீடியாவில் இப்போ வந்து சோசியல் மீடியா தான் பலமாக இருக்குது. அதில் இது பண்ணுங்கள். கட்சி நிர்வாகிகளை வந்து இனிமேல் வந்து தேர்ந்தெடுத்து நீங்கள் இது பண்ணணும். அதாவது வந்து தனிப்பட்ட வாழ்க்கை, நீ இனிமேல் வந்து யாரும் கட்சிக்குள்ளேன்னு வந்துட்டாங்கன்னா தனிப்பட்ட வாழ்க்கை, இது என்னோடய தனிப்பட்ட வாழ்க்கை, இது என்னுடைய சுதந்திர கருத்து, அது என்னோடய தனிப்பட்ட கருத்து அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. எல்லாருமே வந்து ஒரு நாகரிகமான அரசியலை பின்பற்றணும். பொது வாழ்க்கையில் வந்து தூய்மையை பின்பற்றணும். கண்ணியத்தை கடைப்பிடிக்கணும். அதை விட்டுட்டு இந்த இவங்க மாதிரி இப்போ இடைச்செருகல்களாக இருக்கிற கட்சி தலைவர்கள் மாதிரி அண்ணாமலை மாதிரியோ இல்லை வந்து சீமான் மாதிரியோ ஆகிடக்கூடாது. நாகரிகமான அரசியலை பண்ணுங்கள். Welcome Vijay.